எங்களுடைய முதல்வர் அவர்கள். ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பழரச சுவையே மாணிக்க மணியே மண்பத விளக்கே என்றெல்லாம் தாய்மொழி தமிழையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எங்களின் மக்களின் முதல்வரையும் வாழ்த்தி வணங்கி பணிந்து துதித்து தொடங்குகிறேன் உரையை. நான் என்றும் சொல்லுகிறேன், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாதோர் இல்லாத நிலை வேண்டும், வலியவர் எளியவரை அடக்குதல் அடிமையாக்குதல் ஒழிதல் வேண்டும், மக்கள் உள்ளன்போடு ஒற்றுமையாக வாழ்தல் வேண்டும் என்ற அடிப்படை திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுவதுதான் எங்களுடைய திராவிட ஜனநாயகம் என்பது. இதை கொண்டுதான் பேசிக் டிராவிடியன் ஐடியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொண்டு கட்டமைக்கப்பட்டுதான் எங்களுடைய திராவிட ஜனநாயகம் என்பது. இது மட்டுமல்ல, ஒருவரினுடைய பிறப்பால், ஜாதியால், மதத்தால், இனத்தால், அது மட்டுமல்ல அவர்களுடைய மொழியின் பேரோ வர்ணத்தின் பேரோ, அவர் ஏழையா பணக்காரனா என்ற எந்த ஒரு பாகுபாடும் இன்றி, எந்த ஒரு பிரிவும் இன்றி, எந்த ஒரு வேறுபாடும் இன்றி அனைவருக்கும் அனைத்தும் என்ற அற்புதமான செயல் திட்டத்தை கொண்டு இங்கே பயணித்துக் கொண்டிருப்பதுதான் திராவிட ஜனநாயகம். அந்த திராவிட ஜனநாயகத்தினுடைய இன்னொரு பெயர் தான் திராவிட மாடல் ஆட்சி. அதை நடத்தி கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய மக்களின் முதல்வர் என்பவர். இது மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் ஒரு காலத்தில் தீண்டாமைக்கு உட்பட்டு ஒழிக்கப்பட்டு தீண்டாமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் தீண்டாமை ஒழித்து விடப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்றைய சூழ்நிலையில் மேட்டு தெருவில் செருப்பு போட்டு நடக்க பயந்துகிட்டு இருந்த காலம் இருக்கு. இப்போ அதே மேட்டு தெருவில் தைரியமா செருப்பை போட்டு வீர நட போட்டு நடந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிட ஜனநாயகம் தான். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக தான் ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பகுத்தறிவு பகலவன் பெரியார், தந்தை பெரியாரும், எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும், எங்களுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரும், எங்களுடைய மக்களின் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவும் இந்த பயணத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட மாடல் ஆட்சியை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் மீண்டும் மீண்டும் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, எங்களுடைய இடுப்பில் இருந்த துண்டு இன்றைக்கு தோளுக்கு வந்திருக்கிறது அல்லவா? இதற்கு காரணம் யார்? எங்களுடைய திராவிட ஜனநாயகம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், இப்போ மத்தவங்க பேசுறாங்க இல்லையா, உங்களுடைய நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கும் எங்க திராவிட ஜனநாயகத்திற்கும் வேறுபாடு இருக்கு. உங்களுடைய ஜனநாயகத்திலிருந்து நாங்கள் வேறுபடுகிறோம், உங்களுடைய கொள்கையிலிருந்து நாங்கள் வேறுபடுகிறோம். நாட்டினுடைய 3% ஜனத்தொகையில் உள்ளவருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுப்போம், அவங்களுக்கு தான் எல்லா சலுகையும் தருவோம் நீங்க சொல்றீங்களே, அதுல இருந்து நாங்கள் வேறுபடுகிறோம். அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதற்காக தான் எங்களுக்கு தனியா எப்படி நாங்க டிராவிடியன் ஐடியாலஜிஸ் தனியா திராவிட சித்தாந்தம் வச்சிருக்கோமோ அதை போலவே திராவிட ஜனநாயகம் கட்டமைச்சு அதிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்தினுடைய கப்பலினுடைய தளபதியாக எங்களுடைய மக்கள் முதல்வர் இருக்கிறார் என்பதை நான் மீண்டும் மீண்டுமாக இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தோழர் பெருமக்களே. இது மட்டும் இல்ல, இப்ப நீங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், நீங்க எல்லாருமே கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒன்றிய அரசு ஒன்றிற்கும் வக்கில்லாத ஒன்றிய அரசு ஒன்று கொண்டு வந்திருக்கிறது இடஒதுக்கீடை, EWS economically weaker section ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. எப்படி நாட்டில் இருக்க 3% ஜனத்தொகைக்கு 10% இடஒதுக்கீடு கொடுப்பாங்க?
நம்மளுடைய கலைஞர் அவர்கள் எஸ்சி எஸ்டி அதாவது பட்டியல் இனத்தவருக்கு 16% இந்த இடஒதுக்கீடை 18% உயர்த்திருக்கிறாரு. அதனாலதான் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, ஒரு மலைவாழ் பெண் ஒருத்தங்க சிவில் நீதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் யார்? எங்களுடைய தலைவர் அவர்கள். இதைத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த ரிசர்வேஷனை நாங்க என்ன பண்றோம், தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக மக்களவையிலும் சரி மாநிலங்களிலும் சரி தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். நாட்டினுடைய முதல் மாநிலமாக, நாட்டினுடைய முதல் முதல்வராக தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம் என்றால் அது எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, எங்களுடைய முதல்வர் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, என்னது புதிய தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வராங்கன்னு சொல்றானே தம்பி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது என்ன தெரியுமா? 3 வயது குழந்தை கூட இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மும்மொழி படிக்கணும். அதாவது எல்கேஜி குழந்தை கூட ஹிந்தி படிக்கணுமா? எப்படி எல்கேஜி கல்வின்னு ஒன்று கொண்டு வராங்கன்னு சொல்றானே தம்பி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது என்ன தெரியுமா? 3 வயது குழந்தை கூட இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மும்மொழி படிக்கணும். அதாவது எல்கேஜி குழந்தை கூட ஹிந்தி படிக்கணுமா? எப்படி எல்கேஜி குழந்தை ஹிந்தி படிக்கணுமா? இதை நாங்க கேட்போமா? எங்களுடைய தாய்மொழியை, எங்களுடைய தமிழ் மொழியை, எங்களுடைய செம்மொழியை நீங்க வீட்டு மொழியை ஆக்கி அழிப்பீங்கன்னா நாங்க உங்களை விட்டுருவோமா? அதற்கு எதிரான போராட்டத்தில், அதற்கு எதிரான களத்தில் எங்கள் தலைவர் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னே அவர்களுடைய வீரர்களாக நாங்கள் நின்று குரல் கொடுத்துக் கொண்டிருப்போம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் எங்கள் பின்னே வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக போராடுவோம். புதிய தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்போம். தமிழகத்திற்குள்ளும் அல்ல, இந்தியாவில் எங்குமே அது வராதபடி நாம் பார்த்துக் கொள்வோம். அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயத்தை நான் இங்க மென்ஷன் பண்ண விரும்புகிறேன், குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னன்னா, நான் ஒரு துணை மருத்துவ மாணவன். நீட்டின் மூலமாக பல ஏழை, அனிதா போன்ற பல ஏழை மாணவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையும் மலர வேண்டும், அவர்களுடைய மருத்துவ கனவு நினைவாக வேண்டும் என்பதற்காக 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு தந்து அவர்களுடைய மருத்துவ கனவை இன்னைக்கு நினைவாக்கி கொண்டிருக்கிறோம்ல. இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, அரசு மருத்துவக் கல்லூரியில ஒரு செங்கல் தொழிலாளியினுடைய, செங்கல் சூழலில வேலை செய்ய கொடுக்கிற ஒரு தொழிலாளியுடைய ஏழை தாயினுடைய மகன் இன்னைக்கு மருத்துவ கல்லூரியில சேர்ந்திருக்காரு. இதற்கு காரணம் யாரு? மத்த ஆட்சியில் இது சாத்தியமா? மற்ற ஆட்சியில் இது முடியுமா? நீட்டினுடைய வக்ர கொடுமையினால, தேசியமயமாக்கப்பட்ட அந்த தேர்வு முறையினால ஏழை மாணவர்கள் தவிக்க கூடாது என்பதற்காக 7.5% இடஒதுக்கீடு மூலமாக நாங்கள் மருத்துவ கனவை நினைவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களிடம் நான் மீண்டும் மீண்டுமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாம இப்போ ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்க, நம்மளை வந்து விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? அவங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் அமைப்பு இருக்காங்க இல்லையா, அவங்க தினந்தோறும் வெளியிடுகிற அறிக்கையில் சொல்லுகிறார்கள், தொழில்துறையினுடைய வளர்ச்சியில் தமிழகம் முதல் 2 மாநிலங்களில் ஒன்றாக இருக்கிறது என்று. தொழில்துறையின் வளர்ச்சியில் தமிழகம் முதல் 2 மாநிலமாக இருக்கிறது. காலை உணவு திட்டத்தின் மூலமாக மக்களினுடைய அதாவது ஏழை குழந்தைகளுடைய வாழ்க்கை மலர்கிறது என்பதை நான் மிக தெளிவாக சொல்கிறேன். மால் நியூட்ரிஷனா இருக்க குழந்தைங்களுடைய சத்து குறைபாடு இதன் மூலமாக தீர்.